பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் செய்திக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, நம்மை ஏந்துவேன் என்றும் தாங்குவேன் என்றும் சுமப்பேன் என்றும் தப்புவிப்பேன் என்றும் சொல்லக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுவரை என்னை தம்முடைய கரத்தினால் வைத்து தாங்கி வந்தது யார் என்ற ஒரு கேள்விக்கு இன்று விடை என்ன கிடைக்கிறது என்று பார்க்கும்போது, இன்று வரை என் குடும்பத்தையும் தம்முடைய தோளில் சுமந்து வந்தவர் யார்? இது ஒரு கேள்வி. இந்நேரம் வரையிலும் எங்களையும் எல்லா துன்பங்களுக்கும் விலக்கி காத்து தப்பு வைத்தவர் யார்? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாய் வருகிறது. எனக்கு அருமையான தேவச்சனமே, நம்முடைய ஆண்டவர் ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கும் போது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது இஸ்ரவேல் நாட்டின் ராஜாவாக தேவன் உயர்த்தினார் என்றும், அது மட்டும் இல்லாதபடி நீ ஆடுகளை மேய்த்தது போதும், இனி என் ஜனங்களுக்கு ஒரு மேய்ப்பனாய் இருந்து அவர்களை என் ஜீவ வழியில் நடத்து என்று தாவீதுக்கு தேவன் இந்த மேன்மையை கொடுத்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படி இப்படி கர்த்தரால் உயர்த்தப்பட்ட தாவீது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேய்ப்பனாக தலைவனாக இருந்து அவர்களை வழிநடத்திய பாக்கியத்தை பெற்றபோது அவன் எதிலும் தன்னை முன்வைத்து நடந்தானோ, தன் இருதயத்தின் ஆலோசனைப்படி எல்லாம் செய்தானோ, அவன் அப்படி நடவாதவனாய் அப்படிப்பட்ட மனம் இல்லாதவனாய் தன்னை தெரிந்து கொண்ட கர்த்தரை தனக்கு முன் வைத்து நடந்தான் என்றும், தன் காரியங்களை எல்லாம் கர்த்தரிடம் கேட்டு செய்தான். அதனால் தான் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாக இருக்கிறேன். அவன் ஒரு பாடலை சங்கீதத்திலே இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பாடியதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தாவீது சிறுவனாகவும் வாலிபனாகவும் ராஜாவாகவும் வயது சென்றவனாகவும் வாழ்ந்த நாட்கள் எல்லாம் இந்த பாடலையே அவன் எப்போதும் கர்த்தருக்குள் பாடி மகிழ்ந்திருப்பான் என்று நான் விசுவசிக்கிறேன். அவன் நெருக்கப்படும் போது ஒடுக்கப்படும் போது இந்த பாடலை பாடிக்கொண்டு தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்பதையும் நாம் அறிவோம். தாங்குவேன், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்று தேவன் சொன்னபடியே கோலியத்துக்கு முன்பாக அநேக பேர்கள் முன்பாகவும் நின்றிருந்த சிறிய தாவீதை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தியதை நாம் அறிவோம். தேவன் தமது வலது கரத்தில் வைத்து தாங்கிக் கொண்டார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இந்த தைரியம்தான் தாவீது கோலியத்தை எதிர்க்க துணிந்தான் என்பதையும் அறிய வேண்டும். அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அவன் தேவனுடைய பலத்தினால் கோலியத்தை கொன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரு நிந்தையிலிருந்து காப்பாற்றினான் என்று பார்க்கிறோம். இரண்டாவது பார்க்கும்போது சுமப்பேன். எனக்கு அருமையானவர்களே, தாழ்மையில் கிடந்த தாவீது நாளுக்கு நாள் உயர்வு அடைந்தது பலருக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அப்போது இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருந்த சவுல் ராஜா தான் இப்படி தாவீது மீது பொறாமை கொண்டவர்களில் முதல் ஆளாய் இருந்தான் என்பதை வேதம் சொல்லுகிறது. இவன் இருப்பது என் பதவிக்கு ஆபத்து நாளை கொண்டு வரும் என்று எண்ணி மக்களையும் இவனையும் ஒன்று சேர்க்க விடாதபடி தடுத்து நிறுத்த சவுல் என்னென்னமோ காரியங்களை திட்டமிட்டான் என்பதை வேதம் சொல்லுகிறது. பல தடவை சவுலை கொல்லவும் முயன்ற போதெல்லாம் கர்த்தர் தாவீதை அவனிடத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீதின் சிறு வயதிலிருந்தே தேவன் அவனை தன் தோளில் மேல் வைத்து ஒரு தகப்பனைப் போல சுமந்து வந்தபடியினால்தான் சவுலின் தாவீதை தொடர முடியாமல் போயிற்று என்று பார்க்கிறோம்.
எனக்கு அருமையானவர்களே, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்தில் கர்த்தரை அவர் புகழ்ந்து பாடுவதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, மூன்றாவதாக தப்புவிப்பேன். ராஜாவாகிய தாவீது கண்களில் இச்சைக்கு இடம் கொடுத்த பாவத்தில் விழுந்து விட்டான். ஆனாலும் தேவனுடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் இருந்தபடியினால் இப்படி அவன் வழி தவறி சென்றபோது கர்த்தர் அவன் இஷ்டத்துக்கு அவனை விட்டுவிடவில்லை. அவன் மேல் அன்பு வைத்தபடியினால் அவனுக்கு இறங்கி வழி தப்பி அலைந்த அவனை தேடி பிடித்தார். எனக்கு அருமையானவர்களே, தன் தீர்க்கதரிசி அவனிடத்தில் அனுப்பி அவன் செய்த துணிகரமான பாவத்தையும் அவனுக்கு உயர்த்தினார். இன்றும் உயர் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அவன் தன் பாவத்திற்காக மனம் வருந்தும்படி செய்தார். அவன் தன் பாவத்துக்காக மன்னிப்பு பெற்று மனம் திரும்பி வரும்படியும் அவர் செய்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தாயின் வயிற்றில் தோன்றியது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் புறமானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயதிலும் வரைக்கும் நான் அப்படியே செய்து வந்தேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரம் மூன்று நான்கிலே நாம் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் சொன்னபடியே தாவீதை இப்படி தன் கரங்களினால் தாங்கினார், சுமந்தார், தப்புவித்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, தாவீதை உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் சாகும் மட்டும் இப்படியே அவனை தாங்கி வந்தார், சுமந்து வந்தார், தப்புவித்து வந்தார். இதற்கு காரணம் அவன் கர்த்தரை தன் மேய்ப்பராக வைத்திருந்தான் என்பதாகும். அவன் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக அவருடைய கரத்தின் கரங்களிலே இருந்தது தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் பின்னால் சென்றது தான் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் அவரை காப்பாற்றியது. அன்பான தேவ பிள்ளைகளே, அருமையான தேவ ஜனமே, உங்கள் மேய்ப்பர் யார்? நீங்கள் யாருடைய ஆடுகள்? கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறாரா? நீங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஆடுகளாக இருக்கிறீர்களா? அப்படி நீங்கள் இருப்பீர்கள் என்றால் தாவீதை தன் வலது கரத்தினால் தாங்கிய கர்த்தர் உங்களையும் தம்முடைய கரத்தினால் தாங்குவார், அது நிச்சயம். தாவீது தன் தோளில் தாவீதை சுமந்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சுமக்க வல்லவராயிருக்கிறார். தாவீதை தப்புவித்த கர்த்தராகிய தேவன் உங்களையும் உங்கள் எல்லா சோதனைக்கும் துன்பங்களுக்கும் தப்புவிப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார். என் ஆடுகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என் பின்னால் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகளில் ஒன்றாகிலும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதுமில்லை. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து அப்படியே நடத்துவாராக. ஆமென்.